பொதுவாக ஒரு ஒரு திருக்குறள் ஒன்று வழக்கமாக சொல்கிறது உண்டு, ரொம்ப நாளாக சொல்கிறது, நல்லவங்க கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, கெட்டவங்க நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, இதுக்கு காரணம் என்னன்னு ஒரு திருக்குறளில் ஒரு கேள்வி கேட்குறாங்க. கேட்டுட்டு அவர் சொல்கிறாரு, அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் செவ்வியான் கேடும் நினைக்கப்படும் சொல்லிட்டு விடை சொல்லலை அவர். விடை சொல்லலைன்னா என்னன்னா, நீ நினச்சி பாரு உனக்கு புரியும் அப்படின்ட்டு விட்டுறாரு. இது சொல்லி 2000 வருஷம் ஆச்சுங்க. ஆனால் இன்றைக்கும் அந்த குறள் இருக்குது. இன்றைக்கும் கூட பலர் என்ன நினைக்கிறாங்கன்னா, நான் நல்லா இருக்கிறேன் ஆனால் நான் சிரமப்படுறேன், அவன் பாருங்க அப்படி இருக்கிறான், அவன் நல்லா இருக்கிறானே, இது நியாயமா அப்படின்லாம் கேட்குறாங்க. பொதுவாக நல்லவர்களுக்கு கஷ்டம் வர காரணம் என்னங்க?
நீங்கள் நான் நல்லவனான்னு எப்படி முடிவுக்கு வந்துட்டீங்க?
ஆ
10 பேர் பார்த்து அவனு சரியில்லை, இவனு சரியில்லை, இவனு சரியில்லை, அவன் சரியில்லை, இவருக்கு எல்லாம் ஒப்பிட்டு பார்த்தா நானே நல்லவன் முடிவுக்கு வந்துட்டீங்க.
ஆ ம் ஆ
எப்போ உலகத்தில் இருக்கிறவங்க எல்லாமே சரியில்லையோ, நீங்கள் மட்டும் நல்லவங்களா, நீங்கள் கஷ்டப்பட்டே ஆகணும்.
ம் சரி
நல்லவனை நினைக்கிறது நான் நல்லவன் நினைக்கக்கூடாது.
சரி சரி,
10 பேர் நான் நல்லவனு சொன்னால் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நானே நான் நல்லவனு நல்லவன் நினச்சா கஷ்டம்தான் வரும் எனக்கு.
இல்லை, இப்போ நாம் பிறர் செய்கிறது இல்லை இல்லையா? இப்போ உதாரணமாக தீமை செய்யாமல் தீங்கு செய்யாமல் வாழ்கிறதுனால நான் நல்லவனாக இருக்கிறேன், ஆனாலும் கடவுள் என்னை சோதிக்கிறாரே அப்படின்னு சில நேரங்களில் ஒரு எண்ணம் உண்டாகுது.
இதில் கடவுளுக்கு பங்கு கிடையாது.
சரி, நிச்சயமா.
இது கஷ்டம் உருவாக்குறது நாம் தான்.
ஆ
நமக்கு ஆனந்தம் வந்தாலும் துன்பம் வந்தாலும் நம்ம உள்ளத்திலே ஏற்படுற விஷயம் ரெண்டு.
ஆ
நாம் கஷ்டப்பட்டிருந்தா இது நாம் ஏற்படுத்த இது நிகழ்ச்சி.
கஷ்டம். ம்
நமக்குள்ளே நடக்கிற நிகழ்ச்சிக்கு நாம் மேலே இந்த உதவி கேட்குறோம்.
ம் ம்
அப்படி நடக்காது. நமக்குள்ளே இருக்கிற நிகழ்ச்சி நாம் நடத்தினா வெளியே நிகழ்ச்சி நம்ம கையில் இல்லாதது, நமக்கு அப்பாற்பட்ட விஷயத்துக்கு நீங்கள் நமக்கு அப்பாற்பட்ட சக்திக்கே கும்பிடுறது.
ம் ஆ சரி சரி சரி, நிச்சயமா.
ஆனந்தமாக இருக்கிறது துன்பமாக இருக்கிறது நமக்குள்ளே இருக்க விஷயம் தானே.
ஆமாம்.
இது நீங்கள் நல்லபடியாக நடத்துனீங்கன்னா நமக்கு அப்பாற்பட்ட விஷயம் நமக்கு அப்பாற்பட்ட சக்தி கூட நம்ம பார்த்துக்கலாம்.
ம் பார்த்துக்கலாம். அதான் நம்ம ம்
இதே பார்த்துக்காம அங்கே பார்த்தா மேலே கீழே பார்த்தா ஒன்றும் வராது.
இந்த நாங்கள் அதை கூட தீதும் நன்றும் பிறர் தரவாரான்னு ஒரு வார்த்தை சொல்கிறது உண்டுங்க. நன்மை தீமை பிறரால் வர்றதில்லை. இப்போ நீங்கள் சொன்ன வார்த்தை தான் அது.
இப்போது இந்த உலகத்தில் வெற்றி கிடைக்கணும்னா திறமை வேணும்.
செயல்பாடுகள். ம் ஆமாம்.
நான் நல்லவனு நல்லவன் நினச்சி முட்டாளன வாழ்னா வராது.
ம் ம்
நீங்கள் இன்னொருத்தர் யாரோ கெட்டவனு நீங்கள் நினச்சிக்கலாம், ஆனால் புத்திசாலியாக வாழ்கிறான் அவனு, அவனுக்கு நன்மை வருது.
ம் ஆ ம் ஆமாங்க.
திறமைக்கு தான் பலம்.
ஆ
ஆனந்தமாக இருக்கிறது ஒரு திறமை தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.